பீட்டமெல்லாம் அமர்பவளே பீட்டேஸ்வரி, பிரம்மாதி மூவருக்கும் ஆதீஸ்வரி, மணிதீப நாயகியே மாகேஸ்வரி, மன்னாளும் Gangai Nagar புவனேஸ்வரி.
வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். கைகாட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள், கை காட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள். பரத்வாஜரை மடியில் ஏந்தி ஏற்றங்கள் தர வருகின்றாள், வணங்கிடுவோம் வாருங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். மாற்றத்தை தந்து மகிழ்விக்கும் வாராகி, சீற்றத்தை தணித்து சிக்கல் நீக்கும் வாராகி. மாற்றத்தை தந்து மகிழ்விக்கும் வாராகி, சீற்றத்தை தணித்து சிக்கல் நீக்கும் வாராகி. திருப்பங்கள் தந்து தீர்ப்புகள் வழங்கும், வருத்தங்கள் போக்கி விருப்பத்தை பூர்த்தி செய்யும். திருப்பங்கள் தந்து தீர்ப்புகள் வழங்கும், வருத்தங்கள் போக்கி விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வாராகி அம்மா வாராகி. பிணிகளை நீக்கி பேரருள் புரியும் வாராகி. வாராகி அம்மா வாராகி, பிணிகளை நீக்கி பேரருள் புரியும் வாராகி. வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். சோதனைகள் விலக்கி சுபம் அருளும் வாராகி, சாதனைகள் அருளி சிகரத்தில் ஏற்றும் வாராகி. சோதனைகள் விலக்கி சுபம் அருளும் வாராகி, சாதனைகள் அருளி சிகரத்தில் ஏற்றும் வாராகி. பேதமைகள் நீக்கி பெருமை தருவாள், வேதனைகள் விலக்கி வெற்றியை கொடுப்பாள். பேதமைகள் நீக்கி பெருமைகள் தருவாள், வேதனைகள் விலக்கி வெற்றியை கொடுப்பாள். வாராகி அம்மா வாராகி, பிழைகளை களைந்து பேரருள் பொழியும் வாராகி. வாராகி அம்மா வாராகி, பிழைகளை களைந்து பேரருள் பொழியும் வாராகி. வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள்.
முக்கோடி தேவருக்கும் முதல்வி எங்கள் வாராகி, முடியாத காரியங்கள் முடித்து வைக்கும் வாராகி. முக்கோடி தேவருக்கும் முதல்வி எங்கள் வாராகி, முடியாத காரியங்கள் முடித்து வைக்கும் வாராகி. பரத்வாஜர் வார்த்தையில் ஒலிக்கும் அவள் குரல் ஒளிமயமான வாழ்வருளும் தாயவள். பரத்வாஜர் வார்த்தையில் ஒலிக்கும் அவள் குரல் ஒளிமயமான வாழ்வருளும் தாயவள். வாராகி அம்மா வாராகி, அருளை கொடுத்து செழிப்புகள் அருளும் வாராகி. வாராகி அம்மா வாராகி, அருளை கொடுத்து செழிப்புகள் அருளும் வாராகி. வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். கைகாட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள், கை காட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள். பரத்வாஜரை மடியில் ஏந்தி ஏற்றங்கள் தர வருகின்றாள், வணங்கிடுவோம் வாருங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள்.
வெங்கடேசன். நான் ஆக்சுவலி Chennai யில் முகப்பேரில் இருக்கேன். நான் டெய்லி மூணு மணிக்கு எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணுவேன், தியானங்கள் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒவ்வொரு நாளும் அதை ஒரு சமீப காலமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணிகிட்டு இருக்கிற பட்சத்தில் ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் வந்து நான் பரத்வாஜ் சுவாமிகளுடைய அவர்களுடைய ஸ்பீச்சை ஆட்டோமேட்டிக்காக கேட்டேன். என்னுடைய ப்ரேயர்ஸ் வந்து நான் நிறைய வச்சுட்டு இருந்தேன். அந்த ப்ரேயர்ஸில் வந்து ஆக்சுவலி நான் என்னென்ன குறைகள் வச்சுட்டு இருந்தேனோ அத்தனை குறைகளையும் வந்து அவர் சொல்லிகிட்டே வந்தார். உனக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நான் என்னென்ன மனசில் வேண்டிட்டேனோ அத்தனையுமே அவர் வரிசையாக one by one one by one சொல்லிகிட்டே வந்தார். நான் அன்னைக்கு தான் அந்த வாராகி அம்மனுடைய அருளை பற்றி அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் பேச பேச கேட்க கேட்க என் மனம் அப்படியே ரொம்ப லயிச்சிடுச்சு, உருகிட்டேன் நான். அப்படியே அவருடைய அந்த வாராகி அம்மனுடைய பெருமையை சொல்ல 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 என்னுடைய மனதிலும் என்னுடைய எல்லா இடத்துலையுமே என்னுடைய அவருடைய சக்திகள் வந்து இறங்குவது வந்து என்னால் மனப்பூர்வமாக உணர முடிஞ்சது. அந்த சமயத்தில் ஆக்சுவலி எனக்கு ஒரு என்னுடைய கை வலி வந்து பெரும் அவதிக்குள்ளாக இருந்தேன் நான். அந்த டைமில் அந்த அவருடைய அற்புதமான சக்தியானது என்னுடைய கைக்குள்ளார வந்து பூந்ததும் எந்த இடத்துல வலி இருந்ததோ அந்த இடத்துல அப்படியே வந்து இறங்கி அதை முழுமையாக க்யூர் பண்ணிட்டு வந்த வழியே வெளியே போனதும் என்னால் மனப்பூர்வமாக உணர முடிஞ்சது. அப்பையும் அவர் பேசுகிறத நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன். கேட்க கேட்க என்னால் வந்து ஆனந்த பரவசம் அடைஞ்சிட்டேன். அவரோட அவருக்கு சொன்னது எல்லாமே என்னுடைய குறைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுற மாதிரியே தான் பேசியிருந்தார். என்னுடைய வேண்டுதல் அனைத்தையுமே அவர் சொல்லி, இவரை வேண்டி இவர் பாதத்தை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அந்த பாதத்தை பிடிச்சோம்னா எல்லாமே தன்னால் நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய பேச்சை முடித்தாருங்க. அப்போது அவருடைய அம்பாளுடைய சக்தி வந்து இவ்வளோ பெரிய சக்தியா, இவ்வளோ பெரிய ஒரு சக்தியானவள் இந்த ஊரில் இவ இருக்காங்களா அப்படிங்கிறத நான் மனப்பூர்வமாக உணர்ந்துட்டேன். உணர்ந்துட்டு நீ குருநாதரை சென்று பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசரீரி ஒழிச்சிட்டு அப்படியே வெளியே நகர்ந்துடுச்சு. நான் அப்பயே உடனே அந்த வீடியோவில் தேடினேன் நான், இவங்களுடைய அட்ரஸ் எங்கே இருக்குது, நான் இவர் சென்னையில் தான் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. உடனே அட்ரஸை தேடிட்டு திரும்ப அதை வந்து நான் யூடியூப்பில் பார்த்துட்டு எல்லாமே கேட்டுட்டு கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். தேடிட்டு இங்கே வந்துட்டேன். வந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்து பார்க்க போகும்போது அவரும் என்னை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு, நான் இங்கே வந்தால் என்ன நம்மளெல்லாம் பார்ப்பாரா இல்லையான்னு ஒரு இதில் இருந்தேன். டக்குன்னு பார்த்துட்டு உடனே எனக்கு ஆசீர்வதிச்சு என்னை மேலே வந்து நான் வணங்கிட்டு இருந்தேன் அம்பாளை வந்து. அவருடைய சீடர் ஒருத்தர் இருந்துட்டு எனக்கு, நீங்கள் முதல்ல மேலே போய் உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்டார். எனக்கு தொழிலில் பல பிரச்சனைகளுங்க, என்னால் கஷ்டங்கள் தாக்கு பிடிக்க முடியல, மூன்று வருஷமாக வந்து எந்த வழியை தெரியாமல் திக்கு தெரியாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன், எல்லாமே தடைப்பட்டு போச்சு. அந்த சமயத்தில் இவருடைய பேச்சை கேட்க போகும்போது, தியானம் பண்ண போகும்போது இவர் எனக்கு குறுக்கிட்டு இவரை இதெல்லாம் சொன்னதில் எனக்கு ரொம்ப என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஓடி வந்துட்டேன் நானுங்க. அப்படின்னா மேலே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அம்பாளை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போய் அம்பாளை பார்த்துட்டு இருக்கிறதுக்கவே அவருடைய செக்யூரிட்டி வந்து என்னை கூப்பிட்டார், ஐயா கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னு.
அப்புறம் போய் அவரை தரிசனம் பண்ணேன். பார்த்த உடனே என்னப்பா சொல்லுப்பா குறைய என்னப்பா அப்படின்னாரு. எல்லாம் சரியாக போயிடும் போப்பா அப்படின்னாரு. ஆமாம், அது என்னால் விவரிக்கவும் முடியலைங்க. அந்த ஆனந்தத்தை வந்து என்னால் விவரிக்க முடியல. அடுத்த நாள் இன்னைக்கு வர்றேன், டக்குன்னு என்னுடைய பேரை ஞாபகத்தை வச்சு வாப்பா வெங்கடேஷ் எப்படி இருக்கு அப்படிங்கிறாரு. எப்படி அவருடைய ஞாபக சக்தி, அது வந்து அம்பாள் தான் அவரோட இருக்கிறாரே தவிர வேற யாரும் இல்லைங்கிறது என்னால் மனப்பூர்வமாக உணர்ந்து முடிகிறது. சாதாரண குருநாதர் இல்லை என்பதை நான் உணர்ந்துட்டேன். என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒரு அற்புத, இப்போ இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் வாழ்கிற ஒரு அற்புதமான ஒரு குருநாதர் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன்.
வாராகி கண் திறந்து பாரம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா. கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா? வாராகி கண் திறந்து பாரம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா. கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா?
பரத்வாஜர் பூஜையிலே கருணை விழி பாரம்மா, பரத்வாஜர் பூஜையிலே எங்கள் குறை தீரம்மா, பரத்வாஜர் பூஜையிலே நல்ல வழி கூறம்மா.
வராகங்கள் இழுக்கின்ற தேரினிலே வரங்களை அருள பவனி வருபவளே. வராகங்கள் இழுக்கின்ற தேரினிலே வரங்களை அருள பவனி வருபவளே. ஓட்டை குடத்திலிட்ட ஒழுகுகின்ற நீர் போல ஒவ்வொரு நாளும் ஆயுள் குறையுதம்மா. ஆயுள் காலம் முடியும் முன்னே அம்மா நீ வர வேணும். அரவணைத்து கரை சேர பூஜையில் உறுதி தர வேணும். குரு பூஜையில் உறுதி தர வேணும். வாராகி கண் திறந்து பாரம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா. கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா?
பரத்வாஜர் பூஜையிலே கருணை விழி பாரம்மா, பரத்வாஜர் பூஜையிலே எங்கள் குறை தீரம்மா.
ஆனந்தமயமான இந்த வேளையிலே ஆனந்தமயமான இந்த வேளையிலே மகாவாராகி அம்பாளை பற்றி எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு பேசினாலும் அது நிறைவடையாது, பூர்ணத்துவமாகாது. இன்னும் பேசிகிட்டே இருக்கலாம், இன்னும் சொல்லிகிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் தோணும்.
வாஜபேய யாகம் பண்ணா என்ன பலனோ, வாராகி சகசிரநாமம் கொண்டு என்ன மலர், ரோஜா மலர், சங்கு புஷ்பம், செம்பருத்தி, நானாவிதமான மலர்கள் எல்லாம் வண்ண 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 மலர்கள், அன்றலர்ந்த மலர்கள். அப்படி பண்ணாக்கா வாஜபேய யாகம் பண்ணாக்கா என்ன பலனோ அந்த பலன் கிடைச்சிடுது. அஸ்வமேத யாகம் பண்ணாக்கா எந்த பலனோ அது கிடைச்சிடுது. வாராகிட்டு என்ன சுவாமி வாஜபேய யாகம் பண்ண பலன் கிடைச்சிருமா? ஆமா, வாராகி அப்பேற்பட்ட மகத்துவம், அப்பேற்பட்ட சக்தி. புஷ்பந்தான் எடுத்து போட்ட புஷ்பத்துக்கு பலன் உண்டு, நிச்சயமாக உண்டு. இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு நாமாவளியும் சொன்ன நம்ம என்ன பண்ணோம், ஜெய ஜெயா ஜெய ஜெயான்னு ஜெயகோஷம் நம்ம போட்டோமோ இல்லையோ, இந்த ஜெயகோஷம் போட்ட உடனே என்ன ஆயிடுறதா, வாராகிக்கு ஒரு ஒரு நாமாவளிக்கு பக்கத்துல ஜெயகோஷம் போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எங்க வெளியில போனாலும் ரெஸ்பெக்ட், மரியாதை. எங்க போனாலும் சரி நமக்கு வாங்க ரெஸ்பெக்ட், நமக்கு அவமரியாதை கிடைக்காது. நீ ஏன் வந்தேன்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கோ உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன் வாங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்மளை வரவேற்று நமக்கு ஆதரிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம காரியம் நடக்கணும், எங்க போனாலும் நம்ம காரியம் நடக்கணும். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த காரியம் டிலே ஆறது தானே எல்லாரும் சொல்றாங்க. காரியம் டிலே ஆறது, குறித்த காலத்துல காரியம் வெற்றி ஆனாலே அது மனசுக்கு ரொம்ப திருப்தி ஆகும். சும்மா போட்டு அலைஞ்சிட்டு அலையோ அலையோன்னு ஒரு ஆபீஸ் போனாலும் சரி, ஒரு வே வேலைக்கு போனாலும் சரி, ஒரு ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, எப்போ வா நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு இல்லையா? இந்த ஜெயகோஷம் போட்டால் என்ன ஆறதான், கட்டாயமாக வாராகி என்ன பண்றானா அந்த காரியத்தை சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா, சகல காரிய ஜெயப்பிரதே வாராகி அம்பா சகல காரிய ஜெயப்பிரதே அப்படி சொல்லியாச்சுன்னா என்ன பண்றதா, இங்க வர்றவங்க இங்க என்ன இங்க குறிப்பிட்டதா ஒரு சின்ன சமாச்சாரம். வீட்டில் பிளம்பர் வரலன்னா கூட எலக்ட்ரிசிட்டி மேன் வரலன்னா கூட, எலக்ட்ரிக்கல் மேன் வரலன்னா கூட, கார் டிரைவர் வர்றான்னா கூட, இதெல்லாம் சொல்ப சமாச்சாரங்கள். இதை கூட அந்த குறி வரலன்னு என்ன ஆகுது? மோட்டர் ரிப்பேர்னு என்ன பண்ணுறது? அம்பாள் தான் பண்ணணும். அதை சரி பண்ணுறானாம். ஜனனி சொல்ப காமேபியம் அதை பண்ணுறானா. ஆஃபீஸ் வேலை, கல்யாணம், இதெல்லாம் மத்தியம காமேபியம் நிறைவேற்றி வைக்கிறோம். உத்தம காமேபியம் பதவி, பதவி லாபம், அதை நிறைவேற்றி வைக்கிறானா. இந்த ஜெயகோஷம் போட்டாச்சு. என்ன நடக்காது? பார்த்துட்டே இருக்கா. வாராகி சகஸ்ரநாமம் பண்ணிட்ட உடனே அம்பாள் பார்த்துட்டே இருக்கா. சிறுமணி தேவி அனுப்புறா, டேய் அந்த அம்மாட்ட போ, அம்மா இங்க வா, உத்தரவு ராணி வாராகி அம்மா சொல்லுங்க, அங்க போ, அங்க போ, பாரு அங்க போ. அந்த அம்மா என்னவோ கேட்குறாளே, என்னவோ சொல்றாளே, அது கூட சொல்ல மாட்டாளாம் வாராகி அம்பாள். கிம் கரோமி, என்ன செய்யணும்? அங்க போய் அவளை பார்த்து அந்த காரியத்தை நிறைவேற்றி வச்சு, முதல்ல வரும்போது எல்லாரும் வருவாங்க என்கிட்ட. எப்படி வருவாங்க? எல்லாரும் அழுதுண்டு, எல்லாரும் கண்ணீர் விட்டுண்டு, இப்படி ஆயிடுச்சு சாமி, அப்படி ஆயிடுச்சு சாமி, காரியம் நல்லா ஆயிடுத்துன்னா சாமி அவங்க வரதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், சந்தோஷமா வரதை பார்த்து ஏதோ நல்லது நடந்திருக்கு, ஏதோ இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நல்லது நடந்தா கூட நல்லது நடந்ததுக்குன்னு சொல்ல தெரியாது அவங்களுக்கு. அவங்கள வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணுமா? அவங்க கிட்ட இருக்கிற வர சந்தோஷத்தை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி செஞ்சிடறான். அங்கே பதவி வேணும், பதவி வேணும், எப்ப பாரு அந்த பதவி, ஆளுமை பதவி வேணும், இந்த பதவி வேணும், அந்த பதவி வேணும், பா பதவி லாபம், பதவி லாபம், பதவி லாபம், பதவி ஆசை, பதவி ஆசை, பதவி ஆசை. பூமி காயை நமஹ, இவதான் பூமிக்கு அதிப அதிபதி. மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். மண்ணில் இருக்கிற செல்வம் என்ன? தங்கம், வைடியம், வைடூரியம், வைரம், அதெல்லாம் இருக்கட்டும். மண்ணளிக்கும், மண்ணில் ஆளுமை பதவி, அதுதான் எல்லாரும் அடையிறது. இந்த பதவியில நான் உட்காரணும், இந்த பதவி சுவாமி அருள் பாலிச்சிருங்கோ, இந்த பதவி எனக்கு கிடைக்கணும். எல்லாரும் வராலோ இல்லையோ, அருள் பாலிச்சிருங்க, வாங்க இதை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அதான் செஞ்சிடறாங்க.
இன்னைக்கு நல்லா உத்து பாருங்க. வாராகி ரா ராஜவாராகி மண்டபத்துல இருந்தவா நம்ம பக்கத்துல கண்ணு எதிரில் அங்க இருக்கா. நீ பேசுறத கேட்கிறா, நீ புலம்புறத கேட்கிறா, நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. அவ கேட்கலையே நீ நினைச்சா உன் அக்ஞானம். அவ கேட்டுட்டு இருக்கான்னு நினைச்சாக்கா உன்னுடைய பாக்கியம். அது தெரிஞ்சுக்கோ. அவ கேட்டுட்டு இருக்கா, எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்படி பார்த்துட்டு இருக்கா. இது யாரு, எந்த பக்தன், எந்த பக்த வந்து ரொம்ப நல்லா ஒழுங்கா போ நல்ல பக்தியோடு இருக்கா அப்படின்னு பாக்குறா. அப்படியே வரலாம், அன்னப்பட்சி மாதிரி வரலாம், அன்னப்பட்சி மாதிரி வரலாம். பக்திங்கிற அந்த நீரை சாப்பிட்றதுக்கு அப்படியே வரா வாராகி அம்பாள் வரா. எல்லாம் தயாரா இருந்துக்கோங்க. பக்தி இல்லைன்னு இப்பயாவது பக்தி வரட்டும். பக்தியைத்தான் அவ எதிர்பார்க்கிறா. அந்த பக்திங்கிற நீரை சாப்பிட்றதுக்கு அன்னப்பட்சி மாதிரி வரா. நமக்கு பக்தி இல்லையே இவ்வளோ நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோமே நினைக்காத. இந்த க்ஷணத்துல பக்தி வரட்டும், இப்போ வரட்டும் பக்தி, இப்போ வரட்டும் பொறுமை, இப்போ வரும் மனசாந்தி, இப்போ வரட்டும் இதுன்னு சொல்லிட்டு வீட்டில் அழறோம். வீட்டில் அழுதா ஒரு நிம்மதி கிடைக்குதா? ஆனால் குருநாதன் முன்னாடி வந்து அழும்போது என்னது, குருநாதன் பார்த்துப்பாங்க. அப்படி பண்ணிடலாம் வாராகி. நிம்மதி நிம்மதி நிம்மதி, அமைதி அமைதி அமைதி, இதை கொடுக்கறவ தான் மகா வாராகி. இந்த வாராகி சகஸ்ரநாமத்தை எல்லாரும் பண்ணுங்க. எல்லாரும் மனமு வந்து பண்ணுங்க, அவ நயந்து வருவா. மனமு வந்து பண்றதுல தான் இருக்கு. இந்த மாதிரி உட்காந்துட்டு அந்த வாராகி அம்பாள் இவங்க ரெண்டு பேரும் விசிறும் போது எப்படி இருந்தது? சாமர ரமாவாணி சவ்ய தட்சணை சேவிதா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி அவ விசிறது. அவளை பார்க்கும்போது எப்படி இருக்கா? தேவிகள், சாட்சாதி தேவிகள் அப்படி உட்காந்து விசிறதுங்கிறது. தேவிகள் விசிற உட்காந்துட்டு நீங்க வாராகி அப்படி கொஞ்சம் போது என்ன ஆறதா இதுன்னு சொல்லிட்டு உன் மனசுல எதுனா கல்மஷம் இருந்ததா? இல்ல. வாராகி வந்துட்டான்னு ஒரு ஒரு பக்கம் பயம், வாராகி நம்ம கையில வந்துட்டாலேன்னு. இன்னொரு பக்கம் என்ன, நம்ம கையில வந்துட்டான் அப்படின்னு சந்தோஷம். சரியா? அதனால இன்னைக்கு வேண்டிக்கோ, அம்பாளை பார்த்து என்னென்ன வேணுமோ, என்னென்ன பிரார்த்தனை வேணுமோ எல்லாம் பார்த்து வேண்டிக்கோ, நிச்சயமா நிறைவேறும். ஜெய் வாராகி, ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் வாராகி. என்னோட பேர் சுமதி ஸ்ரீகாந்த். நான் சென்னை பம்மல்லேருந்து வந்துட்டுருக்கேன். அவரோட பூஜைகள் பார்த்து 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 நம்மளுக்கும் அந்த மாதிரி பண்ணணும்னு தோணும். அவர் பாலாவை வர்ணித்து கொஞ்சி கொஞ்சி கூப்பிடும்போது நம்ம நம்மக்கிட்டேயும் பாலா இன்னைக்கு அது சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அந்த மாதிரி பார்த்து பார்த்ததுனாலேயோ என்னவோ தெரியல, என்னை தேடி இன்னைக்கு வந்து பாலா வந்தா, எங்கள் ஆற்றுக்கு பாலா வந்தா. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை குருநாதர் கிட்ட ஆசீர்வாதத்தோடு நான் வந்து வாங்கிக்கணும்னு தான் இன்றைக்கி நான் வந்தேன். ஸோ இந்த மாதிரி இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கான எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு அந்த அம்பாள் தான் கொடுத்துருக்கான்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இங்கே நடக்கிற வாராகி பூஜை வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி.
குருநாதர் வாராகிக்கு பூஜை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது பூஜை பண்ண தெரியாதவாளுக்கு கூட அவர் சொல்லி இந்த மாதிரி பண்ணுன்னு அவர் பூஜையை பார்க்கும்போது அவளுக்கே வந்து நம்மாத்துலேயும் ஒரு வாராகி படம் வச்சு நம்மளும் குருநாதர் சொன்ன மாதிரி பூஜை பண்ணணும்னு வந்து அவர் நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பக்தியை வளர்க்குற மகான் அப்படி தான் சொல்லணும் அவரை. அவரோட அந்த இங்கே வந்து தரிசனம் பண்ணாலே நமக்கு இருக்க பிணி, நம்மளோட மனசஞ்சலங்கள், நம்மளோட வருத்தம் எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் வர்றது வந்து நமக்கு வந்து கண்கூடாக அதை பார்க்கலாம். ஏன்னா அதை நான் உணர்ந்திருக்கேன், இங்கே வந்து நான் பார்த்துருக்கேன், உணர்ந்திருக்கேன். அந்த பாத நமஸ்காரம் பண்ணாலே நமக்கு குருநாதர் திரு நான் ஆக்சுவலி அதுதான் எப்போவுமே நான் வந்து சொல்லுவேன், குருநாதர் திருவடி சரணம் சரணம் தான் சொல்லுவேன். அது ஏன்னா அதை பாதத்தை பார்க்கறதே நமக்கு அந்த அம்பாலோட பாதத்தை பார்க்குற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி அவர் கையெடுத்து ஆசீர்வாதம் பண்ணார்னா ஒரு தாமரை பூ எப்படி மலர்றதோ அந்த மாதிரி நமக்கு ஒரு அந்த ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். அவரோட அந்த முக சிறப்பு சிரிப்பு பார்த்தேன்னா வரத்தையே அந்த வாய் நிறைய வாமா அப்படின்னு கூப்பிடுறது நம்ம ஒரு அம்மாத்துக்கு போகிற ஃபீல் ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து என்ன நான் மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அம்மா தான் நமக்கு பார்த்து பார்த்து எல்லாமே செய்வா. சாப்பிட்டியான்னு கேட்பா, நீ வந்து எப்படி இருக்கேன்னு கேட்பா. அந்த மாதிரி ஒரு நம்ம இங்கே வந்தோன்னா அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போகிற அந்த ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். சாப்பிட்டியா, நன்னா சாப்பிட்டியா, சாப்பிட்டியான்னு கேட்குறதோட நிறுத்தாமல் நன்னா சாப்பிட்டியா, வயிறார சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாரு. அது வந்து ரொம்ப நம்ம மனசையும் சரி நம்ம வயிறையும் சரி ரொம்ப நிறைவாக வச்சுக்கோம் அவரோட அந்த வார்த்தைகள். அதே மாதிரி நம்ம குருநாதர் பண்ணுற பூஜைகளில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான அந்த மந்திரத்தை அவர் சொல்லி கொடுத்து மூல மந்திரம்னு உபதேசம் ப எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் பண்ணுறாரு. அதே சமயத்தில் எல்லாருக்கும் அது போய் ரீச் ஆகணும் அப்படின்னு வந்து அவரே சொல்லி தருவார். ஐம் க்ளீம் சௌ சிவசம்பு வாராகி வாவா அப்படி சொல்லி எல்லாரையும் அதை வந்து சொல்ல வச்சு அதை கரெக்டாக அம்பாளுக்கு எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமாக அந்த அம்பாளோட அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கறதுல அவருக்கு நிகர் அவர் தான். இதை வந்து ஏன்னா இதை வந்து நம்ம அந்த பூஜையில் உட்காந்து கலந்துண்டா அது நம்மளே ஃபீல் பண்ண முடியும், நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியும். சுமங்கலி பிரார்த்தனை வந்து பண்ணுவா இந்த இடத்துல, சுமங்கலி பூஜை வந்து பண்ணுவா நவராத்திரியில். அந்த சுமங்கலி பிரா பூஜையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சுமங்கலியுமே அம்பாலாக பாவிச்சு அவளுக்கு அந்த ரெட் கார்பெட்டை அதை போட்டு அதில் மணலெல்லாம் தூவி அந்த அதில் அவளை அம்பாலாவே பாதித்து மாலை போட்டு வரவே வரவேற்பு கொடுத்து அவளை அந்த ஸ்ரீசக்கரம் மாதிரியே அந்த அது வரைஞ்சி அதில் அம்பாலாக பாவிச்சு ஒவ்வொரு அம்பாலாக அதை உருவகப்படுத்தி அந்த பூஜை பண்ணுறது வந்து அது பார்த்தாலே நமக்கு வந்து புண்ணியம். அதேமாதிரி இங்கே வரவாளுக்கு வந்து எவ்வளோ கஷ்டத்தால் வரா, இங்கே வந்து குருநாதரை பார்த்துட்டு போனதுக்கப்புறமா அவளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்லோகம் கொடுத்து பண்ண வச்சு இந்த பஸ் பம்ப் கொடுத்து இதை பண்ணு உனக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு எல்லாமே அந்த பிணி தீர்ந்து ரொம்ப சௌக்கியமாக அடுத்த வாட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா எடுத்து குருநாதா அப்படின்னு தான் சிரிச்சுட்டே வருவா. அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களும் வந்தேன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்குன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் குருதேவ்.
ஸ்ரீ புவனேஸ்வரி தேவியின் பூஜைகளையும் ஸ்ரீ பரத்வாஜ சுவாமிகளையும் தரிசிக்க வேண்டிய முகவரி: Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து மூன்று. தொலைபேசி இரண்டு ஆறு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஏழு. செல் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து ஐந்து. தினமும் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை Sri Bhuvaneswari Devi's darshan and Sri Bharadwaja Swamiji's consultation. Venue Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai six zero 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 five three. Phone two six eight six zero seven seven seven. Cell nine double eight four six double seven triple five. Daily between nine A M and twelve noon.